ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருந்த கோலப்பொடியை வச்சு ஒரு கிறுக்கு கிறுக்கியாச்சு. கோலங்கிற பேரில் ஒரு கிறுக்கு கிறுக்கியாச்சு.
கீழே ஜிலேபி ஜிலேபி முறுக்கு ரெண்டு.
ஆராதனா கோலம் எப்படி இருக்குது? ஆ நல்லாவே இல்லையா? பாவம் ஆராதனா ஒன்றுமே இல்லை. கோலப்பொடியே வாங்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பழைய கோலப்பொடி இருந்துச்சு கொஞ்சமாக, அதை வச்சு ஒரு கோலங்கிற பேரில் ஒன்று போட்டிருக்குறோம். எழுதவே முடியலைங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பொடியை வச்சு வச்சு எழுதுனேன். இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் குட்டி அவர்கள் வந்து பொங்கலுக்கு ரெடி ஆயாச்சு. எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுங்கள். இது வந்து அவங்க மாமா வந்து தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது. அதை வந்து நாங்கள் போடாமல் வேட்டி சட்டை போட்டிருந்தோம் தீபாவளிக்கு. இன்றைக்கி பொங்கலுக்கு இதை போட்டாச்சு. எப்படி சூப்பராக இருக்குதுல்ல சுகாஸ்? இந்த கலர் வந்து சுகாஸ்க்கு வந்து எடுக்கவே இல்லை. பனியனில் எடுத்திருப்போம், ஆனால் சட்டை இந்த கலர் பிறந்ததுலேருந்தே இந்த கலர் சட்டை எடுத்தது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. சூப்பராக இருக்குது. வா, ஹீரோ ரெடி ஆகிட்டாரு. ஹீரோயினி வந்து அங்கே கடைக்கு போயிட்டு இன்னும் வரல. குளிக்காமையே ஆறாவதுல கடைக்கு போயிட்டு இன்னும் வரல. எங்கள் அம்மாவும் ரெடி ஆகி தலை சீவுங்க, அப்புறம் தான் வீடியோ எடுக்கணும். நான் போய் குளிச்சுட்டு வரேன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லு. அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
Happy Pongal.
Okay, இன்னும் பாதி தான் ரெடி ஆகிருக்காரு, இன்னும் பாதி ரெடி ஆகலை. பொட்டெல்லாம் வைக்கணும், பவுடர் அடிக்கணும். ஏன் சுகாஸ் நல்லா இருக்குதா?
ம்
ஓகே, நாங்கள் ரெடி ஆகிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
பாய்.
சுகாஸுக்கு வந்து சுகாஸ் பிடிச்சவங்க இந்த ப்ளூ கலர்லேயே ஹார்ட் போட்டுருங்க, சட்டை கலர்லேயே சுகாஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் ரெடியாகி பொங்கல் வச்சுட்டு இருக்கிற ஆராதனை குட்டி எந்திரி. ஆராதனா குட்டியோட பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது ஒரு அத்தை வாங்கி கொடுத்தது, அது ஒரு அத்தை வாங்கி கொடுத்தது. இது மோகன பிரியா அத்தை, அது காயத்ரி அத்தை. ஆ மாமா தீபாவளிக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்து ஆராதனா குட்டியோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. இந்த டைம் பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸே எடுக்கல, இருந்த ட்ரெஸ்ஸவே போட்டாச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து போன வருஷத்துக்கு போன வருஷம் தீபாவளிக்கு எடுத்தது இந்த சாரி. வீ ஆ போன வருஷமாக தான் இருக்குது. ஆ வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த சாரி இப்போ கட்டியாச்சு பல வருடங்கள் கழித்து.
அது வைக்கவே இல்லைங்க சாக்கு.
என்ன சுகாஸ் எதுவுமே போடாமல் அப்படியே உட்காந்தீங்கன்னா ஃபேண்டெல்லாம் அழுக்காகாதா? ஏதாவது சாக்கு போய் எடுத்துட்டு வந்து போடு.
ஆஹா, பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கிழக்கு கிழக்கு.
ஆஹா, சூப்பர் சூப்பர்.
ஆ சூப்பர்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
அரிசி இனிமேல் தான் போடணும்.
நான் போய் இரு
என்ன வாங்கிட்டு வர?
சாமி பகவானே இறைவா சாமி.
இந்த பொங்கல் பொங்கணும் மாதிரி எல்லோரோட வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, செல்வம் எல்லாம் பொங்கணும்.
ம் ம் ஆமாம், வளமான வாழ்வும் செழிப்பான வாழ்வும் எல்லாத்துக்கும் பொங்கணும்.
இந்த சேரீ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. ஆனால் ரொம்ப மெலிசா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருக்குதுல்லம்மா. மடிப்பு சீக்கிரமாக விழுந்துருச்சு. ஏ
ஆமாம், கஷ்டமே இல்லை கட்டுறக்கு.
மற்ற சேரீயெல்லாம் உனக்கு மடிப்பே வராது, தூக்கிட்டு இருக்கு. இது வேறு எப்படி டக்குன்னு கட்டிட்டு.
இரு சாமி, கொஞ்சம் இறச்சி வச்சிடணும் பாப்பா,
இரு இரு வர்றேன் சார், கையில் இருக்குது.
இறச்சி வச்சிடணும் சாமி. இரு தண்ணி.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு கரும்பு மேலே தூங்கிட்டு இருக்குது. ரேஷன் கடையில் கொடுத்த கரும்புவே எப்போவுமே யூஸ் பண்ணிக்கோ வருஷம் வருஷம். இந்த வருஷம் எங்கள் அப்பா அது தோகையெல்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கிட்டு வரேன்ட்டு ஆராதனை குட்டி எங்கள் அப்பா போய் வாங்கிட்டு வந்தாங்க.
அட அதை கொண்டு போய் அங்காறு போட்டெல்லாம் தோகத்து காஞ்சி போற போது சாமி கும்பிடக்கு.
இல்லை இல்லை வெயிலே வரல. கீழே வச்சா ஆடு எதுவும் தின்றுன்ட்டு மேலே வச்சுட்டாங்க. எங்கள் ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பாருங்க புது கயிறு மாற்றியாச்சு.
அப்பா
இன்னும் மாட்டை பிடிச்சிட்டு வரோன்னு. கொம்பு இல்லாத காரணத்தினால் காவிக்கல் சும்மா தடவி விட்டாங்க. கொம்பு இல்லை, மூணுக்குமே கொம்பு இல்லை.
மஜிகிசி
புது கயிறு போட்டு எப்படி இருக்கிறாங்க பாரு. குளிச்சுட்டு காலையிலேயே குளிச்சு விட்டாச்சு.
ம் குளிச்சாச்சுங்க.
சக்தியும் சுகாஸ் அவங்க அப்பாவும் சுகாசும் குளிச்சு விட்டாங்க.
இழுத்துட்டு இழுத்துட்டு ஓடு.
அங்கே வாரு கவுத்து அவுத்து விட்றானாம் அவ. இது மூல கவுத்து பிடிச்சி லொல்ல பாத்தியா?
அதே பாப்பா, அதை புடிச்சு பக்கத்துல கட்டு பாப்பா, அதை புடிச்சு பக்கத்துல கட்டு.
எங்க என்னடா பண்ற? போடா போடா.
அந்த சின்னவளை சின்னவளை புடிச்சு நல்லா கட்டு.
ஆ ஆ ஆராதனா குட்டி திரும்ப நில்லு நேரா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஆராதனா குட்டிக்கு பொங்கல் ட்ரெஸ்ஸு. ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான பொங்கல் பொங்கிருச்சு.
வடக்கையும் கிழக்கையும்
ஆ உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க ஆராதனா குட்டி, பொங்கல் இன்னித்தான் வைக்கணும்.
சக்கரை பொங்கல் தான் வேணுமென்ட்டு அண்ணன் கேட்டு இருக்குது. கம்முனு
என்ன சுகாஸ் வாங்கிட்டு வந்த? முந்திரி திராட்சையா?
இது பூரா. ம் சரி வை. கடைசியில தான் நெய் ஊற்றணும்.
நெய் வாங்கிட்டு வந்தாங்களா?
நல்லா இருக்கிறதவே நீ ஊற்றிக்க வேண்டியதான் மனசுக்கு. ஏன் பாப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? பதினொன்றரைக்குள்ள நல்ல நேரம் முடியறக்குள்ள சாமிக்கு எல்லாம் பொங்கல் அந்த மாட்டை மாட்டுக்கு மாலை போடவே இல்லைன்னா நல்ல நேரம் முடியறக்குள்ளே கும்பிடலாம் கும்பிடலான்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. நேரத்தையே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ம்
அதுக்குள்ள சுகாஸ் நெய்யுமே மாட்டுக்கு கொம்பு கடிக்கிறதுக்கு பெயிண்ட்டும் வாங்குற கிளம்பிட்டாங்க. இன்னும் காணோம்.
அது கூட அப்புறம் அடிச்சுக்கலாம். நீங்கள் நல்ல நேரத்துக்குள்ளே ச மாலை போட்டு மாட்டுக்கு பொட்டெல்லாம் வைங்க. அது இன்னும் காட்டுக்குள்ளே வேறு க இன்னும் பிடிச்சிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சக்கரை பொங்கல் வந்து வச்சுட்டுக்கிறோம். எப்போவுமே வந்து சக்கரை பொங்கல் வைக்க மாட்டோம்.
வெண்பொங்கல் தான் நாங்கள் வைப்போங்க.
இந்த டைம் சுகாஸ் கேட்ட ஒரு டைம் வச்சிருக்கிறோம் சக்கரை பொ சக்கரை பொங்கல், ஞாபகம் இல்லையா?
ம் ஒருக்கா வச்சுருக்குறேன்.
அப்பவும் சுகாஸ் கேட்டுச்சுன்னு தான் வச்சோம்.
ம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போ வச்சோம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறோம்.
பாருங்க, பிள்ளையார் பிடிச்சி அழகா வச்சாச்சு.
ஆமாங்க நண்பர்களே, பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சுங்க. உனி தேங்காய் பழம்லாம் உடச்சி வைக்கணும்.
என்னுடைய பொங்கல் ட்ரெஸ் வந்து இதுதான் பாருங்க.
மாட்டுக்கு வந்து மாட்டுக்கு வந்து இன்னும் மாலை போடலைங்க. மாட்டுக்கு இன்னும் பொட்டு போடல.
சம்மந்தமே இல்லாம தான் இருக்குன்னு நினைக்கிறேன் சாலு. ஏமா
ஆமாம், சால் பச்சை கலக்கவே இல்லை.
பச்சையில் இந்த கலரு, இந்த இந்த சில்வர் கலரு, அதுக்கு வந்து அந்த கலர் சாலே கிடைக்கல.
ம்
இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. இது மேட்சா இருக்குன்னா பார்த்தா வேற மாதிரி இருக்குது. ஃபேண்ட்டும் இந்த கலர் இருந்தால் கரெக்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இல்லை, மா கலர் மாறி இருக்குது. சரி விடு விடு, ஏதோ ஒன்று புதுசு போட்டிருக்குறோமா.
காயத்ரி கலர் மாறிச்சுல, அது மாதிரி அதே கடையில தான் எடுத்தது.
புதுசு வந்து புதுசு போட்டோமா, இப்போ தை நோம்பிக்கு அதே போதும்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
ஆமாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாங்க நண்பர்களே,
எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஓல்டு காமெடியும் இன்னும் விட மாட்டேங்கிறாங்க. மாட்டு பொங்கல் கொண்டாடுற அதுவே, மாட்டுக்கு பிறந்த நாளுன்னா பொங்கல் கொண்டாடுற, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. எதுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க?
அது சும்மா காமெடிக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சக்கரை பொங்கலெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாமிக்கெல்லாம் படையல் போட்டு
இன்னும் கரும்பெல்லாம் எடுத்து கட்டணுங்க. ரெண்டு பக்கமும் கரும்பு பாருங்க, ஓட்டு மேலே கிடக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து கரும்பை நட்டை வச்சு மூணு மாரை வைக்கணும், அடுப்புக்கல் மாரை. அந்த கரும்பு சரியில்லையாட்டுக்குது, அந்த காஞ்ச கரும்பு.
வெய்யா பண்ணி சும்மா வாய் வச்சுக்கோங்க.
பாரு வெக்கவே. லட்சுமிக்கு பாருங்க பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சாச்சு
குடு சாமி, சக்கரை பொங்கல் அது கொடு பாப்பா.
சட்டையில எல்லாம் ஆயிடுச்சு. ஓ அது என்னதுதான் இந்த சைடுதான் இங்க வைத்துக்கிட்ட பொட்டு மாதிரி வச்சு இல்லையா நெத்தியில
பத்து இங்கே
ஆனா இன்னும் பொட்டு போடலீங்களா தம்பி?
குடி கரும்பு கட்டல
ஐயோ Joe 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 Joe.
Paint அடிச்சிட்டு இருக்குது, நீ பூஜை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
நல்ல நேரம் முடியக்குள்ள அப்புறம் நீ என்ன பண்றது?
குடு. செயின் வச்சு கட்ட வேண்டாம், தள்ளு.
பரப்பி வை பாப்பா.
சரியில்லை.
இந்த இப்படி பரப்பி வைங்குது.
ஏ சாந்தி சார், இல்லை இடம் சரியில்லைங்க வச்சு.
ம் இந்த இப்படி வைங்க பாப்பா, நல்லா அகலமா வைக்கணும்.
போம்மா போமாங்க,
வைங்க.
இரு இரு இருங்க, அது வைக்க வைக்க
இந்த சைடு வாடா,
இன்னும் கொஞ்சம் அந்த கிட்ட கரெக்டாக மூணுமும் ஒரே லெவலில் வைக்கணும். சும்மா ஒன்று
மேடு இடம் மேடு கூட இருக்கலாம்.
ம் ஏன் அத்தனை தூரம் இழுத்துட்டு வைக்கக்கூடாது.
அது கட்டு சரியில்லை.
அது அது சரியில்லை, இரு, அது சரியில்லை.
இரு நீ ஒரு வீடியோ எடுத்து வர அப்புறம் எடுத்துடலாம்.
ம் இப்போ இப்போ நீ
போதும். ஆ விட்டு
போய் விட்ருங்க.
உழுவாது, நீ உழுவாது. ம் ம் தின்னு இது வீட்டு வச்சு போட்டு கற்பூரம் வச்சு
போம்மா, சாமி விடு, சாமி விடு, தொட்டு கும்பிடு போ. போ சுகாஸ்.
வா சாமி, சாமி போ. முடியாங்க வா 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 வர சாமி கும்பிடு சாமி.
இங்க வா, இங்க நில்லு. அது என்ன கண்ணாடி கழட்டு ஃபர்ஸ்ட்.
மாடு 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 கட்டு மாடு
இந்தா இந்தா தம்பி இந்தா.
அந்த கரும்பு நாள் வெட்டி வச்சிருந்துக்கலாம், கரும்பு வெட்டி
மா மாடு தொட்டு கும்பிடு
அம்மா மாட்டு தொட்டு கும்பிடுங்க.
வச்சிருந்துக்கலாம் இடையில. அது
இங்க இந்த சைடு வா.
தீர்த்தத்தை குடி நல்லா. அப்படியே குடிக்கிறது சாமி.
சாமி. மாடு தொட்டு கும்பிடு வா.
ம் மாட்டு தொட்டு கும்பிடுங்க.
காத்து ஓவரா இருக்குது.
மாட்டு தொட்டு கும்பிடு, மாட்டு தொட்டு கும்பிடுங்க,
கும்பிடு. ஏய் யாரா எனக்கு வா.
மாட்டு தொட்டு கும்பிடுங்க.
பழம் கொடுங்க மாட்டுக்கு.
மாட்டுக்கு பழமுன்னு ஆறாவது கையில் எடுத்து கொடு. இந்தா இந்தா, கிட்ட போ, கிட்ட போ, குடு, டப்புன்னு வாங்கி தின்னுக்கு. ப பயப்படாத பயப்படாத.
ஏய்
நீ எப்ப பாரு இப்படியே தான் உழுக்காட்டுற வராங்கண்ணா, போ ஆராதனா.
இது இப்படி கொடுத்தா அது எப்படி திங்கி?
நீ கொடு சுகா சொன்ன.
சாமி இப்படி குடு சாமி, இந்த இப்படி குடு. எங்க எப்ப கொடுத்தாலும் இவ இப்படியாத.
இந்தா இந்தா பா.
கம்முன்னு இருமா.
ம் எப்படி வாங்கி பாரு, கடிக்கவே கடிக்காது, கடிக்கவே கடிக்காது.
இன்னொரு பழம் எடு, இன்னொரு பழம் எடுத்து தான் கொடுக்கலாம்.
பேண்ட்டு துடைக்காது சுகா.
அதான்டா பயந்துக்குது அது.
வேண்டாம் தங்கம், கடிக்கவே கடிக்காது. எங்க லட்சுமி நல்ல லட்சுமி.
இந்த இந்தா
ஆட்டுக்கும் கொடுங்க.
ஆட்டுக்குங்களா? ஆட்டுக்கு சோறு கொடுத்துக்கலாங்க, சோறு கொடுத்துக்கலாங்க.
காட்டுக்குள்ளே இருந்து போய் எட்டு வந்து கொடுப்போம். உள்ள இருக்க பழம் எடுக்கலாம்.
இந்த பக்கம் கிளார் அடிக்குது, இந்த பக்கம் கிளார் அடிக்குது.
நெய் வாசம் அடிக்கிறது கண்டுடுது பாப்பா. என்னமோ வந்து
மாட்டோட நெய்யும் இந்த மாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அது கண்டுபிடிச்சிக்கு. மனித கறி மனிதனை சாப்பிட்ற மாதிரி
மோந்து வாக்குது பாரு.
கொடுக்கக்கூடாது. அறிவியல் உனக்கு நெய் கொண்டு வந்து மாட்டுக்கு கொடுக்கக்கூடாது.
அப்படியே ரெண்டு பேரும் இருந்து பேசுங்க. அப்படியே மாட்டு பொங்கல் எப்படி சிறப்பாக கொண்டாடணுங்க.
இல்ல பொங்கலுக்கு கொடுப்பாங்க. நீங்க நின்று அப்படியே வந்து
ம்
அது இதெல்லாம் எடுத்துக்கங்க.
பேசுங்க சிறப்பா.
தென்னை மரம் இதெல்லாம், தென்னை மரம் இதெல்லாம்
வா இப்போ நாம் பேசலாம்.
அதாங்க நீங்கள் போய் அங்கே வாங்க, அப்படி நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க.
இயற்கை காட்சியில் எடுத்துக்கங்க. வாங்க வாங்க. பொங்கலோ பொங்கல் வா சுகா சுகா
சுகாஸ் வா,
மா
அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சுகா
இன்னும்
மாட்டு பொங்கல் மாடு மாடு கன்று வச்சிருக்கிறவங்க வந்து கட்டாயம் மாட்டு பொங்கல் வைக்கணும். மாட்டு பொங்கல் வச்சு மாட்டுக்கு வந்து அந்த பழமும் பொங்கலும் கொடுத்துட்டு மாட்டை வந்து தெய்வமாக வணங்கணும்.
என்னது மண்ணா?
மாடு மாடு கன்று இல்லாதவங்க அந்த அந்த முதல் அன்னைக்கு சூரியன் பொங்கல் வச்சு அதை கொண்டாடணும், சிறப்பாக கொண்டாடணும். இது வந்து தமிழர் திருநாள், மிகப்பெரிய பண்டிகை. இது வந்து தமிழர் திருநாள். உழவை நம்மளுக்கு வந்து சா சா உணவு அளிக்கிறது எல்லாமே இந்த மாடுதான். அந்த அது உழுகலைன்னா நம்மளுக்கு வந்து வேலை
வா
வந்ததை கூட்டிட்டு போக மாட்டேன் இல்லைன்னா அப்புறம் பொழப்புல போலவா கடைக்கு போலவா
செய்யலைன்னா நாம் வந்து நாம் வந்து நம்மளுக்கு உணவு இருக்காது, நெல் விளைய முடியாது.
வா
அதனால் வந்து மாடு தான் வந்து தெய்வம்.
இவங்க
மாடு மாட்டை வந்து நம்மளுக்கு உணவு கொடுக்குற மாட்டை வந்து நம்ம தெய்வமாக கண்டிப்பாக வணங்கணும் எல்லோரும். உங்கள் அனைவருக்கும்
இவங்க போது போது நிறுத்து.
நானும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
லட்சுமிக்கு மாலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாலை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பர்களே.
பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
அப்போதான் டிராக்டருங்க, அப்போல்லாம் பா மாடு
பொங்கல் வாழ்த்து.
வா வாப்பா
உழுகிறது தானே,
வாங்க அப்படியே அந்த மாட்டை நீ விடு மாதிரி நீ விடுங்க. அப்படியே
மாடு தானே அப்போல்லாம் நம்மளுக்கு வந்து
வா வாப்பா.
ரெண்டு பேரும் அந்த பக்கம் நில்லுங்க. அப்படியே
பொங்கல் சாப்பிடல ஒடியா.
உழவு தொழிலுக்கு மாடு தானே பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
இங்கே திரும்பிங்க, அந்த பக்கம் திரும்பி பாருங்க. அப்படி வீடியோ நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க.
இப்போதான் டிராக்டரு எந்திரம்.
நின்று அப்படியே அப்படி நில்லுங்க. நீ விடுங்க அப்படியே.
சாமி கும்பிடுங்க.
நல்லது.
இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
லட்சுமி கண்ணு,
இந்த கடைக்கு கூட்டிட்டு போக வேண்டாம்.
லட்சுமி கண்ணு,
வா.
ஆட்டு காட்டுங்க, ஆட்டுக்கு.
ஆ காட்டு.
இது
கூட்டிட்டு போவாங்க, இல்லைன்னா கூட்டிட்டு போக மாட்டாங்க.
என்னது கரும்பு வேணுமா?
போ போ ஆறானா.
உடச்சு தரேன், உடச்சு தரேன் கரும்பு உனக்கு உடச்சு
சரி ஓகே.
ஆங்க ஆட்டுக்கு பாப்பா பழம் எடுத்து கொடு பாப்பா.
தரேன், கரும்பு உனக்கு உடச்சு தரேன்.
ஆட்டுக்கு
ஆட்டுக்கு கூட அரிசி கூட இல்லைன்னா தூக்க சின்ன சின்னதாச்சு
சாமி அந்த கத்தி எட்டு வா, மாட்டுக்கு கரும்பு கொடுக்கலாம்.
ஏய் குண்டா, ஏய் குண்டா, தூக்க முடியல.
கத்தி எடுத்து வா, மாட்டுக்கு கரும்பு கொடுக்கலாம்.
வா,
கொடுத்துரு, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு போகலாம்.
தலைவா எதுக்கு சுகாஸ் கட் பண்ண இலையில
ஏ மாட்டுக்கு கத்து கரும்பு கொடுக்கலாம் வாங்க.
அந்த கரும்பை குடுமா, அது உள்ள இருந்துச்சுல.
ஏ கும்பிட்ட கரும்பு தான். அட அட புடிங்க, அட புடிங்க, அட பாப்பா அதை ரெண்டையும் புடி.
அறிவில்லாத வேலை செய்வியாமா? போய் இப்படி எடுத்தீங்கன்னா அப்புறம் உழுகாதாமா? ஏன் இப்படி பண்ற?
இரு சாமி, கும்பிட்ட கரும்பு தான் கொடுக்கணும் சாமி.
குடுக்கறதுக்குள்ள அவசரம் உனக்கு. இப்ப சாமி கும்பிட்டு குடுக்கலாம்ல.
இது நல்லாவே கட்டல, அப்புறம் அது எப்படி நிக்கி? இந்த நல்லாவே கட்டலைங்க தம்பி,
அதாங்க
அப்புறம் எப்படி நிக்குங்க?
வழுக்கிட்டு உழுகு.
பாப்பா பொங்கல் கொண்டாடிட்டியா?
சுகாசு மாட்டுக்கு கரும்பு கொடுக்கலவா?
அவ்வளவுதான் மாட்டு பொங்கல் இதோட முடிஞ்சு போச்சு.
ஆறானா இந்த வயல் வேணுமா?
இனி அடுத்த வருஷம் மாட்டு பொங்கல் பார்க்கலாம்.
இந்த நீ ஒரு குழி தின்னு வா.
இந்த வருஷம் இவ்வளவுதான்.
வா இந்தா இந்த அங்க அங்க போய் திங்க சொல்லு.
இந்த வருஷம் உனக்கு நோம்பி இவ்வளோதான்.
அதுக்குள்ள பொங்கல் இருக்கிற முந்திரி இதெல்லாம் நெய்யில வறுத்து போறதுக்குள்ள கருகி போச்சு.
இந்தா அங்க போய் திங்க சொல்லு. முதல்ல
இந்த வருஷம் நோம்பி உனக்கு அவ்வளோதான் முடிஞ்சுது.
திங்க சொல்லு. ஆறானா போக
ஏன் எல்லாத்துக்குமே முடிஞ்சு.
கரும்பு தின்னு சாமி,
எனக்கு தான் முடிஞ்சு.
இல்லை மாட்டு பொங்கல்.
கருத்து தின்னு வா, மாட்டுக்கு கொடுக்கல வா.
என்னை விருந்து வரு அம்முனிக்கு.
நீ எடுத்து கொடு, இந்த நீ எடுத்து கொடு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க வா, என்னுடைய பொங்கலை காட்டு. ஏப்பா இப்படி பண்றீங்க?
நான் தான் அப்படி
முட்டாள் மாதிரி வேலை செஞ்சு எங்க வருமா? இல்ல இருக்கிற மண்ணெல்லாம் உளுந்துருச்சு. சூப்பர்.
நீ அதை மூடி வைங்க சுகாசு,
நெட்டு கரும்பு நெட்டி வச்சிருக்கும் போது போய் அடியில புடிச்சு கட் பண்ணா அது உழுகுங்கிற அந்த இது கூட இல்ல.
அப்புறம் எப்ப குடுக்கணுங்கிற
எடுத்து முடிச்சுட்டு பிரிச்சு எல்லாம் கீழே வச்சு வெட்டி குடுக்குவானே பொறுமையா.
கம்மன் இரு நீ.
நின்னுட்டு இருக்கும் போதே போட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம்னா அப்புறம் அது சாயாதா?
அது பாபா
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆராதனா குட்டி பொங்கல்.
தண்ணி வந்து நிறுத்து,
ஆராதனா
தண்ணி வந்து நிறுத்து, வந்து வந்தான்.
நல்லா இருக்குது. இந்த இந்த சுகாஸ் வா. அது என்ன நம்மள வா.
ஐயா ஆறாவது மறுபடியும் விட்டுட்டு ஆறாவது நீங்கள் ஆப்படுக்கா.
நல்லா இருக்குதான் பாரு. ம் சாப்பிடாம.
ம்
ம் பரவாயில்லையே.
ஆடாடே அது அக்கட்ட எடுத்துவீங்களா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
ஏன் டென்ஷன் மாதிரி கேக்குறீங்க இன்னைக்கு என்னைய?
பொங்கல் வேணுமாம்மா?
பொங்கல் வேணுமா?
ஆமாம்,
அப்படி நல்லா இருந்துச்சா? சரியான தரேன்.
போட்டு கொடுத்துரு, போட்டு கொடுத்துரு போ.
ஓகே, நாங்கள் பொங்கல் சாப்பிட்றோம். அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இவ்வளோதான் நம்ம செலிப்ரேஷன் முடிஞ்சு.
இல்லையா நீ தெரிய மாட்டேங்கிற, தள்ளி வந்தால் தான் தெரியும்.
இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம செலிப்ரேஷன் முடிஞ்சு. நீ பொங்கல் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மதிய சமையல் செஞ்சு சாப்பிட்டு இதுதான் ரொட்டீனை இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஈவினிங் வந்து ஒன்று செய்யணும். அதான் அந்த வீடு மாதிரி கட்டி ஒரு குளம் மாதிரி தெப்ப குளம் மாதிரி செஞ்சு அதில் பால் ஊற்றி மாட்டை பிடிச்சிட்டு வரணுமாமா. அதெல்லாம் செய்யணுமாமா. அது ஈவினிங் பண்ணிக்கலாம், இப்போ செய்ய முடியாது. ஓகே, இப்போதைக்கு முடிச்சுக்கலாம். அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
பாப்பா சாப்பாடு ஆயிடுச்சா பாப்பா? சுகா சாப்பிட்டியா? பொங்கல் இன்னும் சாப்பிடல?
நாய் கட்டி விடு.